அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகத்தின் உச்சியை தொடக்கூடிய வகையில் பங்குனி மாதம் மிக சிறப்பாக அமைகிறது நான்கு முதல் பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த மாதத்தின் துவக்கத்தில் சூரியன் சனியை விட்டு விலகி ஜீவனஸ்தானம் ஆகிய பத்திற்கு செல்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் அஸ்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிற்கு யோகத்தின் உச்சியை செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தால் ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்புவது மட்டும்தான் அனைத்து மிதன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக உண்டு பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார் கிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரன் சுக்கரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சென்றடைப்பார் இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது முழு சுப கிரகமான குரு அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அபரிவிதமான விதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களிலே முழு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் லாபஸ்தானமாகிய ாம் இடத்தை பல நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில் லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய தொழில்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் அவர் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார் எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நிச்சயமாக இந்த தருணத்தில் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார் என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் தனது உச்சராசியான ராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உபரி வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் மட்டுமல்லாது பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய சிவாயும் இந்த தருணத்தில் வலுவாக தனியோடு இணைய போகிறாருங்க எனவே பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு ஆனால் பொதுவாக இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எவ்வளவு பெரிய ம வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரக நிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை இது மட்டுமல்லாது இந்த திருணத்தில் மீனராசியில் சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இதற்கு பிறகு உச்சம் பெற்று ராசியில் சூரியன் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகு குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார் மட்டுமல்லாது புதன் நீச்சம் பெற்று ராசியில் வலுவிழந்து சென்றிருக்கிறார் மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் சூரியன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் புது யோகம் சுக்ர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது ராகுவுடனும் புதன் சூரியன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கணிர் ஆசையில் வளவாக சஞ்சரிக்கிறார் எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோச்சக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார் எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும் வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கபூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதி படுத்துகிறார் து மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வு இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும் சந்திராஷ்டிரம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது புதிய பணி புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பெற பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் நீயை விட்டு விலகிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி குழு சுப கிரகமான குரு போன்ற கிரக நிலைகளும் சமபலம் பொருந்திய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக செஞ்சரிக்கின்றன செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ஆபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறாரங்க இந்த மாதம் முழுவதும் லாபத்தில் இருக்கிறார் அதற்கு பிறகு விரயத்தில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் பொருளாதார ரீதியான வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் ஒரு பணி மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் பொறுமையாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளில் வேகம் அதிகரிக்கும் துரிதமாக அவற்றை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குடும்ப ரீதியாக பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க சூழ்நிலையில் நிச்சயமாக அவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இந்த பங்குனி மாதம் அமைகிறது ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான அல்லது ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் விசுவாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது அது மட்டுமல்லாது உங்களுக்கு எதிராக பணிபுரிபவர்களை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டும் வேண்டாம் நேர்வழியில் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்கள் நிறைந்த நன்மை உங்களுடைய நிச்சயம் உண்டு தொழில்துறை ரீதியாக செய்யும் வேலையை நேர்மையாகவும் கடினமாகவும் செய்யக்கூடிய உங்களுடைய திட்டங்கள் ஸ்மார்ட்டாக செய்து யோகம் ஒரு இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை கலைத்துறையை பொறுத்தவரைக்கும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் திறமை இல்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் உண்டு ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெறுவது பங்குனி மாதத்தில் அனைத்தையும் விட மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே கலைத்துறை அரசியல் துறையில் அதிரடியான வளர்ச்சி உண்டு அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்திலும் நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் எதிர்கால வெற்றியை உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் ஏனென்றால் சனி செவ்வாய் இணைவு காரணமாக சின்ன சின்ன தடைகள் வரலாம் முன்கூட்டியே திட்டமிட்டால் அவற்றை தவிர்த்து விட முடியும் ஆனால் அதே சமயம் மோற்றக்காரகரான கேது நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் ராகு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் சில விரைய செலவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை சற்று விழிப்புணர்வு ஆனால் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான தூக்கமும் மன நிம்மதியும் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக சுக்கரன் உச்சம் பெறுவதாலும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதாலும் உறுதிப்படுத்துகிறார் எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும் இந்த பங்குனி மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விரைய செலவுகளை தவிர்க்கக்கூடிய வகையில் வீடு பராமரித்தல் வாகன பராமரித்தல் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உத்தியோக ரீதியாக ஏதேனும் பராமரிப்பு சார்ந்த பணிகளை மேற்கொள்வதால் விரைய செலவுகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பெற முடியும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன பங்குனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு